ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அமைதியாக இருக்கிறேன் என்று என்னை நினைத்து நீ கோவப்படுவது சரியே. அமைதியாகத்தான் உள்ளேன். உன் கர்மாவை மாயையின் விளையாட்டிலிருந்து காப்பாற்ற நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் மிகப்பெரிய விஷயம் உன் மனமும் புத்தியும் தான். உன் மனமானது சஞ்சலமில்லாமலும் புத்தி நல்லவை நாடுதல் இவைகள்தான். உன் வாழ்க்கை நேரமானது ஆளும்போது உன் பாதை என்னவென்று அதில் நீ எப்படி பயணிக்க வேண்டும் என்றும் உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதுவே மாயை விதி சூழ்ந்துவிட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டிருக்கும். முடிவுகள்தான் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும். இன்பமும் உன் ஆன்மா யோசிக்கும் விதத்தில்தான் உள்ளது. உன் கஷ்டங்காலமும் உன் ஆன்மா யோசிக்கும் விதத்தில்தான் உள்ளது. தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அவற்றின் கணக்கை விதி பார்த்து கொண்டேதான் இருக்கும். அதன் பொருட்டே உன் கடினமான நேரங்கள் நிர்ணயிக்கப்படும். அதனால் எதற்கும் மனம் தளராதே. வாழ்வில் இன்பத்தைக் கண்டு மட்டுமே வாழ முடியாது. அதை போல துன்பத்தைக் கண்டு மட்டுமே வாழவும் முடியாது. இரண்டும் சம அளவே. அதை போலவே நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பம் ஆகும். நியாயத்தின் சாயல் அப்போதுதான் செய்த வினை கர்மா என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும். உன்னில் உன் சாய்தேவாயிருக்கிறேன். சில நேரம் உன்னை நீயே வெளி தோற்றத்தில் உணர்கிறாயா? உன் உள்மனம் ஆன்மா ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல உணர்கிறாயா? அது மாயை செய்யும் வேலை. இதை இப்போதே உணர்ந்து இருப்பாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கி நிற்பேன். தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் பாபா அவனுடைய இருந்து வழி நடத்தி செல்கிறார். வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகள், நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில் நீ நடக்கிறாய். இவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவுதான். ஆனால் அதை நீ புரிய வேண்டும், உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளிலும் சூழ்ந்து எது நிலையுள்ளது எது நிலை இல்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் நடக்க வைக்கிறது.
அதை போலத்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதுமே உண்டு. நீ நன்றாக இருப்பாய். என் அன்பு குழந்தையே, மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள். திடமான உள்ளமும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உன் மனதினுள் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது யோசித்தாயா? அது உன் ஆத்மாவிலிருந்து வருகிற என்னுடைய வார்த்தை, ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கிற நம்பிக்கை. எனவே பாரத்தை என் மீது வைத்துவிடு. மீண்டும் நீ அதை எடுத்து சுமந்து கொண்டே இருக்காதே. இனி எல்லாம் குறைந்து போகும். கவலைப்படாதே, என் வார்த்தையை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்துகிறாய். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே. நான் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பேன். தடைகள் எல்லாம் தகர்த்து நீ வெற்றி அடைவாய். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நாவிலிருந்து வார்த்தையை விடாதே. இவ்வுலகில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். எனவே நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கை என நிரந்தரமென்று நினைக்காதே. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதே. எல்லாமே உன்னிடமே இருக்க வேண்டும் என்றும் நினைக்காதே. ஆகையால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை செய்ய வேண்டும். தர்மமும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கேற்ப தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரை காக்கும் என்பது வாய்மொழி மட்டுமல்ல, வாழ்வின் அனுபவ மொழி. அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் என்று சாய்பாபா கூறியிருக்கிறார். எனவே உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ எங்கும் சென்றாலும் உன் கூடவே நான் வருவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. கவலைப்படாமல் இரு. உன்னை தேடி நானே வரப்போகிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. நான் உன்னை பாதுகாப்பேன். நான் பிறர் மீது இரக்கமும் அன்பும் கொண்டு சேவையாக அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தும் அவர்கள் என்னை கொள்ளையிட்டு குழிப்பறிக்கிறார்களே என்று நீ படும் வேதனை எனக்கு புரிகிறது. உன்னை பற்றியே சிந்தனை செய்து உனக்கென்ன தேவை என்பதை யோசித்து உனக்கு நல்லதை மட்டுமே தர வேண்டும் என்ற நினைப்பிலேயே நான் இருக்கிறேன்.
அதனால் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிறேன். மாயையானது உலகப் பொருட்கள் என்னும் ஆசை வலையில் அவர்களை சிக்க வைக்க முயலுகிறது. நித்தமும் என்னை நம்பி எனக்கு பயந்து தர்மத்தை கையாளுகிற தர்மவான் அந்த வலைக்கு தப்புகிறான். என் மீது நம்பிக்கை இல்லாதவனை மாயை விரித்த வலையில் அகப்பட்டு அடுத்த பிறவி என்னும் ஆபத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகிறான். எந்த பறவையை பிடிப்பதாக இருந்தாலும் வலைக்குள் இரையை தூவி வைப்பது போல, மீனை பிடிக்க முள்ளில் புழுவை சேர்ப்பது போல மாயைக்குள் உன்னை சிக்கிக் கொள்ளவே தற்போது உன் கூடவே இருந்து உனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர் சிலர். அதனால் பாதிப்பு உனக்கல்ல, நிம்மதியாக இரு. நீ விரும்பிய ஒன்றை கடவுள் தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கிறதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக நீ வாழ்வாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். நான் எப்போதும் உனக்கு துணை இருப்பேன். யாரோடும் பகையில்லாமல் புன்னகித்து வாழுங்கள். வாழ்க்கை குறுகியது. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி விடியும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான பொழுதாக அமைய என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு நான் அளித்து விட்டேன். வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசளித்துள்ளார்கள் என்று நினைத்துக்கொள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த காலத்திலிருந்து யாரும் தப்புவதில்லை.
எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேர்நோக்கு பார்வையுடன் சிந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது நீ உன் பாதையில் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய். இனிமேல் நீ சந்திக்கும் எல்லாமே வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் அனைத்தும் தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடத்தில் பதிலிருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் எள்ளளவு கூட நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தயக்கமே உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. நல்லது என்று உன் மனதில் பட்டால் அதை உடனடியாக செய்துவிடு அல்லது சொல்லிவிடு. அப்போதுதான் அதற்கான தீர்வும் பலனும் உன்னை வந்து சேரும். தள்ளி போட போட உனக்கு அது நஷ்டமே ஏற்படும். எதையும் துணிச்சலாக முடிவெடுக்கும் குணத்தை உன்னுள் கொண்டு வா. அந்த தைரியமான குணமே உன்னிடத்தில் உள்ள வெற்றியை உன் கண்முன்னே கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வெற்றி உன்னிடத்தில் உன் அருகில் பக்கத்தில் தான் இருக்கிறது. அதை பக்குவமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு உன்னுடைய தைரியம் மிகவும் அவசியம். தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. தைரியத்தோடு எழுந்து நடைபோடு. உன் அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாமல் தைரியத்தோடு எழுந்து வா. உன் அருகில் உன் நிழலாக அப்பா நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. எல்லாம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். என் பக்தனுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடிப்போய் உதவுவாய். ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வர மாட்டார்கள், வரவும் மாட்டார்கள். அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை போல் யாருமே இல்லை. உனக்கு கொடுத்தும் பழக்கமில்லை, வருந்தியும் பழக்கமில்லை. கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கிறது உன் மனம். நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன் நின்று பேச துடிப்பாய். ஏன் இப்படி நீ துடிக்கிறாய்?
நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி நீ வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள் இடைவிடாது நீ வினவும் என் நாமம் என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல் என இப்படி நீ செய்து கொண்டிருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே, நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு, உன் வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் வாழ்வு என்னுடைய கையில். உன் வாழ்வு வசந்தமாக மாறும். என்னை நம்புபவர் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் எப்போதும் சூழ்நிலையிலிருந்து வெற்றிகரமாக வெளியே வருகிறார். நீங்கள் வாழ பிறந்திருக்கிறீர்கள். வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். என் விருப்பம் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் உங்கள் மனதில் இருக்க வேண்டும். பாபா என் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என நீங்கள் கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ அந்த மனதில் பாபா இருக்கிறார். சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை பாபா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திரு. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீங்கள் தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. பாபா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்களும் முழுமையான தன்மையுடையவர். அவரே முழுமையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்வார். உங்களுடைய கர்மாக்களை குறைத்துக் கொள்ள சில வழிகள், அதை தைரியமாக அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்கள் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால், என்பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உங்களில் ஏற்படாமல் நான் செய்கிறேன். உன்னில் இருக்கும் நானே அந்த கர்மா முழுவதையும் நானே சுமக்கிறேன்.
நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுகளோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் சுபமாக நடக்கும் என நினை. நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன். நான் உன்னை ஏமாற்றுவேன் என்று நினைக்கிறாயா? என் மேல் சந்தேகம் பட வேண்டாம். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் உன்னை நான் காப்பாற்றுவேன். நேரம் வரும்போது மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நான் சொன்னதை மனதில் வைத்து பயிற்சி செய். உனக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நீ என்னை முழுவதுமாக நம்பு. உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் என்றும் வீண் போகாது. நீ என்னை எந்த அளவு கூட நம்புகிறாயோ அந்த அளவுக்கு நான் உன்னை பாதுகாப்பேன். சிறிதளவு கூட என் மேல் நம்பிக்கை இழந்து விடாதே. அப்பா, நான் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்லவே இதெல்லாம் நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தே தீரும்.